ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஸ்பெஷல் ஷம்மு சமையலில் இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்க போகிறோன்னா கத்திரிக்காய் சட்னி. கத்திரிக்காய் சட்னிக்கு செய்ய தேவையான பொருட்கள்: ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை வந்து நல்லா சுட்டு எடுத்துக்கணும், தோல் நீக்கி எடுத்துக்கணும். தென் வெங்காயம், சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, வரமிளகா, ரெண்டு தக்காளி, புளி கொஞ்சம், உப்பு தேவையான அளவு. செய்முறை செய்முறை வந்து ஃபஸ்ட்டு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக வறுத்துக்கணும். வறுத்துட்டு தேவை காரத்துக்கேற்ப வரமிளகா, ரெண்டு தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புளி, கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காய் எல்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்து ஆற விட்டு அரைச்சி சாப்பாட்டுக்கு இட்லி தோசைக்கு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டுக்கு சம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.